Hi friends, KRISHOBA Academy Krishnan. Very good afternoon to all. So நம்ம KRISHOBA Academy followers plus நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம ஸ்டடி பிளான் படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து படிச்சுட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வாரம் முடிய போகுது, ஓகேங்களா? மூணாவது வாரத்திலிருந்து நம்ம ஒரு சில கூடுதலான ஒரு சில விஷயங்கள் சேர்ந்து பண்ண போகிறோம். இப்போ நம்ம முதல் ரெண்டு ஸ்கெடியூல் நம்ம வந்து உங்களுக்கு ஓரளவு திருப்தியாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஸோ தேர்ட் ஸ்கெடியூலிருந்து இன்னமும் உங்களுக்கு பெனிஃபிட்டான விஷயங்கள் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நான் கிளியராக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஏன்னா நீங்கள் எதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்கல்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு. ஏன்னா எதை நினச்சி நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் படிக்கிறதுல கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணும். ஸோ இது குறையா இருக்குது, அது குறையா இருக்குது, இது இருந்தால் நான் சூப்பராக படிச்சிருப்பேன், அது இருந்தால் சூப்பராக படிச்சிருப்பேன். இனி எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையானது, ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். ஏன்னா நம்மளை நம்பி சின்சியராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பேர் இருக்கீங்க. ஈவன் பேச்சுலராக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பாக இருக்கட்டும். ஸோ ரெண்டு பேருக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன நீடோ அது நாங்கள் பண்ணித்தரோம், ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் நம்ம டீம் ஃபுல்லாக இன்வால்வ்மெண்ட் பண்ணி நம்ம வந்து இறங்கி பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்குண்டான பிளான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2.5 hours வந்து கான்ஃபரன்ஸ் மட்டுமே பேசியிருப்போம். இது அடுத்தடுத்து எப்படி உங்களை வந்து இன்வால்வ்மெண்ட் படுத்தணும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தராக அதுக்கு உண்டானது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக பண்ணுவோம், ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ண போறோம்னா, இப்போ நம்ம ஸ்டடி பிளான் மூணாவது வாரம் ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில் இயல் 1 to 4. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் என்னது, தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 7th standard, ஓகேங்களா? 7th Tamil வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 to 4, okay. அதுக்கப்புறம் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா 10th ஒரு 3 லெசன்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸில் டைம் அண்ட் ஒர்க், கரெக்டாக டைம் அண்ட் ஒர்க்கு. அப்புறம் சயின்ஸில் ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் ஒரு லெசன், ஓகேங்களா? ஒரு லெசன், ஓகே. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், லைவ் டெஸ்டோட டைம் டேபிள் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோமா? ஓகே. இந்த லைவ் டெஸ்ட்டோட டைம் டேபிள் படி உங்களுக்கு என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து தமிழ் லைவ் டெஸ்ட் நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இன்றைக்கி டைம் டேபிள் படி தமிழ் லைவ் டெஸ்ட் நடக்குதோ இல்லை ஜிகே லைவ் டெஸ்ட்டோ ஏதோ நடக்குது அப்படின்னா, ஸோ நம்ம என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம டீமில் மார்னிங்கே ஒரு வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ 5 AM 5 மணிக்கு. இப்போ இன்கேஸ் வந்து ரெண்டு லைவ் இருக்குது இன்னைக்கு தமிழ் லைவும் இருக்குது, ஜிகே லைவும் இருக்குன்னு வச்சிங்கன்னா, லைவ் எப்போ நடக்கும்? 4 மணிக்கு ஒரு லைவ் ஆஃப்டர்நூன் நடக்கும். அதுக்கப்புறம் நைட்டு 9 மணிக்கு ஒரு லைவ் நடக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு லைவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 AM என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடியோ பதிவு. அப்புறம் 4 AM ரெண்டு வீடியோ பதிவு கொடுப்பாங்க. அதாவது ரெண்டு லைவ் இருந்துச்சுன்னா 4 மணிக்கு என்ன லைவ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இருந்துச்சுன்னா தமிழ் லைவ் வரும், ஜிகே இருந்துச்சுன்னா ஜிகே லைவ் வரும். இந்த லைவ் என்ன லைவ் கிடையாது, வீடியோ வரும். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள ஒரு வீடியோ இருக்கும். என்னன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து இயல் 1 ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க. இப்போ மண்டே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மண்டே வந்து பார்த்தீங்கன்னா 7th இயல் 1க்கு உண்டான லைவ் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10th ஒரு ஜிகே லெசன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்னன்னா இந்த இயல் 1 இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெசன் சம்மந்தப்பட்ட ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியா மேடம் உங்களுக்கு கொடுப்பாங்க. என்னைக்கு? அந்த அன்னைக்கு மார்னிங் 4 மணிக்கு. ஸோ தமிழ் அன்னைக்கு நீங்கள் படிக்கிறவங்க நீங்கள் மார்னிங் அந்த வீடியோ பதிவு மட்டும் பார்த்துருங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு ஓவர்வியூ, என்னென்ன செயல் பகுதி கொடுத்துருக்காங்க, என்ன ஏது, இதில் வந்து எப்படி படிக்கணும், இது எப்படி எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு ஒரு ஓவர்வியூ கொடுப்பாங்க. ஸோ அந்த ஓவர்வியூ பார்த்துட்டு அந்த இயலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் அன்னைக்கு நாள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, முத நாளே நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, இருந்தாலும் அன்னைக்கான ஒரு ஓவர்வியூ பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பிரியா மேடம் வந்து உங்களுக்கு ஒரு SHORTCUT அதில் இருந்துச்சுன்னா எது எதெல்லாம் SHORTCUT-ஆக நான் கொடுக்க போகிறேங்கிறது அதிலே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்கேஸ் நான் அந்த அன்னைக்கோ இல்லை பிஃபோர் டேவே கூட நான் போட சொல்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அன்னைக்கு நீங்கள் வந்து லைவ் டெஸ்ட்டுக்கு அன்னைக்கே நீங்கள் படிக்க மாட்டீங்க, முத நாளே எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்கல்ல. அப்போ என்ன பண்ணுறேன்னா இப்போ லைவ் டெஸ்ட்டு மண்டே நடக்குது, இல்லை மண்டே நடக்காது, ஃபஸ்ட்டு டியூஸ்டே தான் நடக்கும். டியூஸ்டேலேருந்து லைவ் வரும். டியூஸ்டே நடக்குது அப்படின்னா அப்போ மண்டேவே உங்களுக்கு என்ன பண்ண சொல்கிறேன், வீடியோ பதிவு நான் போட சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ வீடியோ. என்னது? Overview video. அதை பார்த்துட்டு அந்த இயலை படிங்க. அதே மாதிரி ஜிகேக்கும் அந்த வீடியோ பதிவு மோகன் சார் போடுவார், அதை பார்த்துட்டு அந்த வீடியோ அந்த பாடத்தை படித்து பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ வீடியோ தான். ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த பாடத்தை சர்ச் பண்ணாலே உங்களுக்கு கிடைச்சிடும். எந்த பாடத்தை வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பாடத்தோட ஹெட்டிங் போட்டு ஸ்பேஸ் கிறிஷோபா, ஓகேங்களா, ஸ்பேஸ் விட்டு கிறிஷோபான்னு போட்டு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு அந்த பாடம் கிடைச்சிடும். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த பாடத்தோட ஓவர்வியூ பார்த்துட்டு அந்த அன்னைக்கு நீங்கள் அந்த பாடத்தை படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அந்த பாடம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய SHORTCUT என்ன பண்ணிடும், இப்போ நாளைக்கு லைவ் டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஜிகேல ஒரு பாடம் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாடத்துக்கான லைவ் டெஸ்ட்டுக்கு உண்டான இது எப்பவும் போல் நடக்கும். பட் பிஃபோர் டேவே வந்து அதுக்கு உண்டான SHORTCUT தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும் போட்டுருவாங்க நம்ம டீம்ல இருந்து. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு 3 பாடங்கள் வந்து பார்த்தோன்னா இயர்ஸ் வந்து அவ்வளோ வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது SHORTCUT கொடுத்துருந்தா நீங்கள் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் SHORTCUT எதிர்பார்க்குறீங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா வரக்கூடிய ஸ்கெடியூலில் உங்களுக்கு தேவையான SHORTCUT பிஃபோர் டேவே நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
நீங்கள் படிக்கிறது பார்த்துட்டு அந்த ஷார்ட்கட்டை பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நாள் லைவ் அட்டன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக போயிடும். அது ஜிகே சார்ந்தா இருக்கட்டும் இல்லை தமிழ் சார்ந்தா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவோம், நாளைக்கு என்ன லைவ் நடக்குதோ அந்த லைவுக்கு தேவையான overview video plus shortcut video நம்ம என்ன பண்ணிவிடுவோம், பிஃபோர் டேவே நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். டியூஸ்டே நடக்கிறது லைவ் டெஸ்ட்டுக்கு தேவையானது மண்டேவே ஓவர் வீடியோ மார்னிங் நம்ம கொடுத்துருவோம், ப்ளஸ் ஷார்ட்கட்டு நம்ம கொடுத்துருவோம். இது தமிழுக்கும் ஜிகேக்கும். அப்புறம் நீங்கள் லைவ் வந்து அட்டன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போய்டும். கிளியரா? இப்போ வெனஸ்டே நடக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு டியூஸ்டே நம்ம என்ன பண்ணிடுவோம், வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம், ஓவர் வீடியோ. நீங்கள் அதுக்கு அது என்ன பண்ணணும், வெனஸ்டே லைவ் டெஸ்ட்டுக்குள்ளே அதை பார்த்து படிச்சுட்டு நீங்கள் முடிச்சிடணும். அப்புறம் லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியதான். கிளியரா? ஸோ இந்த விஷயங்கள் நம்ம வந்து பண்ணுவோம். அந்த ஓவர் வீடியோ ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, மார்னிங் எந்திரிச்சிட்டு ஒரு வீடியோ நீங்கள் அந்த பாட சம்மந்தமாக ஓகே சொல்கிறது என்னன்னு கேட்கலாம். அப்படி கேட்டுட்டு போய் படிக்கும்போது அந்த பாடம் ஈஸியாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகிடும். இவ்வளோ தான் அந்த பாடம் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மைண்டில் வந்து என்ன பண்ணிடுவாங்க, புகுத்திடுவாங்க. இல்லை நீங்கள் எடுத்ததுமே படிக்கும்போது ஐயோ இவ்வளோ இருக்கா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அவங்க ஒரு கோத்ரூ பண்ணிவிட்டு இவ்வளோதான்ப்பா இந்த பாடம், இந்த விஷயங்கள் தான் கொடுத்துருப்பாங்க, இவங்களை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் தான் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போய் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா அப்போ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதை போய் அந்த அதுக்கான வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இல்லை புக் எடுத்து நீங்கள் டேரெக்டாக படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கிளியருங்களா? அந்த ஓவர்வியூங்கிறது அந்த அன்னைக்கு நாள் வந்து நீங்கள் அந்த பாடத்தை ஈஸி அப்படிங்கிறது மைண்டை ஏற்றுறதுக்காக. ஷார்ட்கட்டுங்கிறது நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய கஷ்டப்படுற பாயிண்ட்ஸ், ஐயோ இதெல்லாம் மறக்குதே, இது ஞாபகம் வச்சுக்க முடியலையேங்கிற அந்த பாயிண்ட்ஸு உங்களுக்கு ஷார்ட்கட்டு நம்ம கொடுத்துருவாங்க பிஃபோர் டேவே. கிளியரா? இப்போ இது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை முடிஞ்சா? இந்த பிரச்சனை முடிஞ்சா? ஷார்ட்கட்டுங்கிற ஒரு பிரச்சனை முடிஞ்சா? ஜிகேக்கும் சரி தமிழுக்கும் சரி. ஓகே, அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு குழப்பம் என்னது? Maths. Okay sir, maths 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 மேக்ஸை நினச்சி பயப்படுறீங்க, ஓகேங்களா? பட் மேக்ஸ் ஒன்றும் இல்லை தான், இருந்தாலும் அதை ப்ராக்டிஸ் பண்ண வச்சா தானே அது ஒன்றும் இல்லைங்கிறது நம்ம ப்ரூவ் பண்ண வைக்க முடியும். ஓகே, இப்போ நாம் மேக்ஸுக்கு என்ன பண்ண போகிறோம், மண்டேலேருந்து மேக்ஸுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நான் என்ன பண்ணுவேன், நான் மார்னிங் வந்துடுவேன் ஒரு 10 மணிக்கு. என்னுடைய இது என்னது, 10 AM நான் மார்னிங் வருவேன். வந்துட்டு ஒரு மினிமம் ஒரு 5 சம்மு நான் கொடுப்பேன். 10 AM நான் மார்னிங் வருவேன். வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5 சம்மு நான் கொடுப்பேன். இந்த 5 சம்மு எதை பேஸ் பண்ணி கொடுக்க போகிறேன், எந்த டாபிக் பேஸ் பண்ணி கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் 2 ஸ்கெடியூல் முடிச்சோமா, தனி வட்டி கூட்டு வட்டி, அதில் இருக்கக்கூடிய சம்மும் இருக்கும். அப்புறம் அந்த வாரத்துக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்னது, டைம் அண்ட் ஒர்க். நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், டைம் அண்ட் ஒர்க் டாப்பிக்கும் இருக்கும். இதை கலந்து உங்களுக்கு ஒரு 5 சம்மு இருக்கும். மினிமம் சொல்கிறேன், 5 சம்மோ 6 சம்மோ 7 சம்மோ what ever it is, ஓகேங்களா? ஆனால் மினிமம் 5 இருக்கும்.
ஒரு இதில் 7 இருக்கலாம், ஒரு இதில் 6 இருக்கலாம், ஒரு இதில் 8 இருக்கலாம், ஒரு இதில் 10 கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஆனால் மினிமம் 5 சம்மு டெய்லி உங்களுக்கு ப்ராக்டிஸ் நான் கொடுத்துருவேன். அந்த 5 சம்மு ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் முடிச்சதும் கரண்ட் ஸ்கெடியூல் இது ரெண்டுமே இருக்கும். ஓகேவா? என்னது? ப்ரீவியஸ் ஸ்கெடியூலு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கரண்ட் ஸ்கெடியூல், இது ரெண்டும் கலந்து இருக்கும். சரி, ஓகே சார், ப்ராக்டிஸ் சம் கொடுத்துட்டீங்க, எனக்கு அதில் டவுட்ஸ் இருக்குது, அந்த சம்மில் எனக்கு டவுட்ஸ் இருக்குது, நான் என்ன சார் பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேணாம். ஓகேங்களா? நான் என்ன பண்ண போகிறேன், ஏன்னா இந்த ப்ரீவியஸ் ஸ்கெடியூல், கரண்ட் ஸ்கெடியூல் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணது. ஓவரால் வீடியோ பதிவு நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இப்போ டைம் அண்ட் ஒர்க்கு அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்குக்கு ஓவரால் நடத்தி போட்டிருப்போம். ஓவராலாகவே வந்து பார்த்தோன்னா மொத்தம் 7 பாட்டு 8 பாட்டு நடத்தி போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்து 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 நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நோட் பண்ணிக்கணும். இது ஜஸ்ட் ப்ராக்டிஸுக்காக உங்களுக்கு நான் கொடுக்குறது. இதை நான் நடத்த மாட்டேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆல்ரெடி நடத்தி போட்டேன். டாபிக் வைஸ் நம்ம வந்து நடத்தி போட்டாச்சு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நடத்தி போட்டிருக்கேன், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நடத்தி போட்டிருக்கேன். அதை பார்த்து தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்க போறீங்க. அதை பார்த்து தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கிளாஸ் கவனித்து நோட்ஸ் எடுத்துக்க போறீங்க. நான் கொடுக்குறது ப்ராக்டிஸ் சம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் டே வந்து டைம் ஒன்று ப்ராக்டிஸ் சம் கொடுக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், அந்த பார்ட் 1ல என்ன மாடல் நான் நடத்தணும்னோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், இங்கே சம்ஸ் நான் கொடுப்பேன் நான். அப்போ தான் அன்னைக்கு நீங்கள் அந்த பார்ட் 1 பார்த்துட்டு இந்த ப்ராக்டிஸ் சம் நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ 5 சம்மு நம்ம டெய்லியும் கொடுப்போம். இந்த 5 சம்மு நீங்கள் அந்த பார்ட் 1 பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த 5 சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு 10 மணிக்கு நான் இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுப்பேன். அப்போ டெய்லியுமே மினிமம் 5 சம்மு, மினிமம்ங்கிறது 5, மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் போகலாம். மினிமம் 5 சம் நான் கொடுப்பேன். அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ 10 மணிக்கு நான் கொடுப்பேன். நீங்கள் அதை பார்த்து என்ன பண்ணீங்க, நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன ஆகும், உங்களுக்கு இந்த 10 மணிக்கு நான் கொடுக்குற மத்தியில் இந்த 5 சம்மு, அந்த 5 சம்மு வந்து நீங்கள் என்ன ஏதுன்னு நீங்கள் ஜஸ்ட் லிசன் பண்ணிட்டு போயிடுங்க. 5 சம் பிடிஎஃபாக கொடுக்க மாட்டேன், நான் காட்டுவேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஒவ்வொரு சம்மும் எப்படி போடணுங்கிற அந்த சின்ன க்ளூவும் கொடுப்பேன். அதை பார்த்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. இந்த 5 சம்மு ஓகேவா? அடுத்து 10 மணிக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நான் கொடுப்பேன். ஏன்னா இந்த 5 சம் நான் பிடிஎஃபாகவும் நான் கொடுக்குறேன். இருந்தாலும் அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வராங்க, இந்த 5 சம் எப்படி போடணுங்கிற ஒரு க்ளூ கொடுப்பேன்ல, அந்த க்ளூ பார்த்துட்டு போடுங்க, கொஞ்சம் ஈஸியாக போயிடும். 10 மணிக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ.
கிளியரா? ஓகே தானே? அப்போ டெய்லி 5 5 பார்த்தா நமக்கு என்ன ஆகும்? அந்த வாரத்திலேயே கிட்டத்தட்ட 7 5 35 சம்மு மினிமம் 35. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அப்படி இப்படின்னு கொடுத்தா ஒரு 50 சம் வந்துருன்னு வச்சுங்களேன். அது உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ்க்கு ஈஸியாக இருக்குமா? ஸோ அதை நம்ம வந்து பண்ணலாம். கிளியரா? வீக்கெண்டில் நான் என்ன பண்ண போகிறேன், இது இல்லாமல் வீக்கெண்டில் நம்ம எப்படி எல்லாத்துக்கும் ஒரு லைவ் டெஸ்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி வீக்கெண்டில் டோட்டலாக ஒரு 20 சம் ஆர் 25 எத்தனையோ 20 சம் கொடுத்தா கூட போதும். ரொம்ப பெருசாக வேணா 20 சம் கூட கிடையாது, ஒரு 15 மட்டும் கொடுக்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாகிடும், நிறைய லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க. ஓகேங்களா? 20 to 25 அல்லது 15, இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருக்கும். அது சம்மோட இதை பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம்மு வச்சுட்டு ஒரு 15 சம் எடுத்து டைரெக்டாக லைவுக்கு வந்துட வேண்டியதான். லைவாக போடுங்கடாப்பா ஆன்சரை அப்படின்ட்டு ஒரு சாட்டர்டேவோ ஒரு ஃப்ரைடே, சாட்டர்டே கூட வச்சுக்கலாம். ஒரு லைவுக்கு வந்துட்டு உங்களை போட வச்சிடலாம். அப்போ டெய்லியும் 5 5 சம்மு மினிமம்மு, வீக்கெண்டில் ஒரு 15 சம், 50 சம் ஆயிடுச்சா? கிளியரா? அப்போ நம்ம ஓரளவு வந்து ப்ரீவியஸ் ஸ்டடியில் கூடிய மேக்ஸ் டாப்பிக்கும் கரண்ட் ஸ்டடியில் கூடிய மேக்ஸ் டாப்பிக்கும் ஓரளவு நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஆகிடுமா? கிளியரா? சரி, ஓகே. இது எல்லாமே சார். அடுத்தது இது இப்போ மேக்ஸுக்கு உண்டான பிரச்சனை முடிஞ்சுல்ல, மேக்ஸ் பிரச்சனை முடிஞ்சுல்ல. ஓகே, இந்த மேக்ஸ் எல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், அப்புறம் புக்கில் கூடிய சம்ஸ், இதை தான் நம்ம வந்து கொடுப்போம். அது ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு அழகாக நான் கொடுத்துருவேன். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் ரீசெண்டாக கேட்ட கொஷின், இதுக்கு முன்னாடி கேட்டது, டிஃப்ரெண்ட் மாடல், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கேட்க வேண்டிய மாடல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொடுப்போம். நீங்கள் கொடுக்குற சம்மை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? எல்லா மாடலும் கவர் ஆகிற மாதிரி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சயின்ஸ். ஓகே சார், சயின்ஸ் சார் அப்படின்னு இருக்கும். சயின்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது என்ன பண்ணலான்ட்டு எனக்கே தெரியாமல் தான் இருந்துச்சு. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்ட்டு இப்போ வாரத்துக்கு நம்ம ஒரு டாபிக் கொடுக்குறோம். கரெக்டாக? வாரத்துக்கு ஒரு டாபிக் கொடுக்குறோம். ஸோ அப்போ டெய்லியுமே சயின்ஸ் நீங்கள் டச் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேவா? வீடியோ பதிவோ இல்லை வித் கொஸ்டின் ஆன்சரோ what ever it is. ஆனால் டெய்லியும் சயின்ஸு அந்த வாரத்துடைய ஒரு டாபிக் ரிலேட்டடாக ஒரு வீடியோ பதிவு வரும். அந்த வீடியோ பதிவு நீங்கள் அன்னைக்குள்ளே பார்த்துக்கணும். அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக நோட்ஸ் சொல்லி சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஷார்ட்ஸ் நோட்ஸ் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு ஷார்ட் நோட்ஸோ இல்லை ஒரு கொஸ்டின் ஆன்சராகவோ what ever it is, இல்லை ஒரு ஒன்லைனராகவோ இருக்கும்.
அதாவது இப்போ ஒரு டாபிக், இப்போ நோய்கள்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த நோய்கள் டாபிக் சம்மந்தம் ஏன்னா டாபிக் பொறுத்து இருக்குது. டாபிக் பொறுத்து ஷார்ட் நோட்ஸாக, கொஸ்டின் ஆன்சராக, ஒன் லைனராக இருக்குது. அப்போ அந்த அன்னைக்கு கொஞ்சம் சயின்ஸ் நீங்கள் டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி, அப்போ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, அப்போ மொத்தம் 6 நாட்கள். இந்த 6 நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டச் பண்ணி 6வது நாள் நீங்கள் சயின்ஸை என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணி அந்த அன்னைக்கு உண்டான சயின்ஸ் லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ கொஞ்சம் ஈஸியாக போயிடும். ஒரே பாடத்தை தான் இந்த வாரம் ஃபுல்லாக படிக்க போகிறீங்க, மற்றது எல்லாமே அந்த அன்னைக்கு படிப்பீங்க. சயின்ஸ் நம்ம அப்படி படிக்க முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து சாட்டர்டே வந்து என்ன பண்ணும், ஃபில்ஃபில்லாக நீங்கள் முடிக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அன்றைக்கி லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி ஓரளவு ஓகேப்பா நான் சயின்ஸ் படிக்கலை அப்படிங்கிற பயம் இல்லாமல் ஓரளவு இந்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நான் கவர் பண்ணிட்டேன். நான் இந்த சாட்டர்டே கொடுக்கக்கூடிய லைவ் டெஸ்ட்டில் அந்த சயின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணும்போது அதுலேயே மெஜாரிட்டி கொஷின்ஸ் நீங்கள் கண்ணில் பார்க்குறது, நீங்கள் படிக்காததெல்லாம் இருந்தனா கூட அதில் பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக போய்டும் உங்களுக்கு. நோட் பண்ணி வச்சுக்கலாம். கிளியரா? ஸோ சயின்ஸும் மேக்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் புகுத்தி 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 அந்த வீக்கெண்டுக்குள்ளே உங்களை முடிக்க வைக்கிறது தான் எங்களோட வேலை. ஓகேவா? இப்போ சயின்ஸ் நம்ம 2 இது முடிச்சிருக்கோமா? மூணாவது ஸ்கெடியூலுக்கு போகும்போது மூணாவது ஸ்கெடியூலோடது பண்ணுறோம். சைட் பை சைட் ப்ரீவியஸ் ஸ்கெடியூல கூடிய சயின்ஸும் கவர் பண்ணுற மாதிரி உள்ளே கொண்டு வரேன். ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் நீங்கள் முடிச்சிங்களா சயின்ஸு, அதோட இது வந்து நான் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நுழைக்கிற மாதிரி நான் வந்து கொண்டு வந்துடுறேன். ஏன்னா அந்த ரெண்டையும் நீங்கள் ரீகால் பண்ணுற மாதிரி நான் பண்ணி விட்டுறேன். குட்டி குட்டியாக ஒரு 10 கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு வச்சிங்களேன். இங்கே பாருங்கப்பா, முதல் 2 ஸ்கெடியூலேருந்து ஒரு 10 10 கேள்வி, இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 கேள்வி இருக்கிற பாயிண்ட்ஸ் நீங்கள் நோட் பண்ண முக்கியமான பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை பிஹெச் மதிப்பாக இருக்கட்டும், இல்லை நோய்கள் ரிலேட்டடாக இருக்கட்டும், பாக்டீரியா நோய்கள், வைரஸ் நோய்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக போகும்ல. ஏதோ ஒரு வழி, ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி உங்களை முடிக்க வச்சிடலாம். ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய பாடங்களுக்கான இயர்ஸ் SHORTCUT அதுக்கும் சரி சைட் பை சைடாக கொடுத்து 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 உங்கள் மைண்டில் நிறுத்துற மாதிரி பண்ணலாம். ஏதோ டிஃப்ரெண்ட்டாக கரண்ட் ஸ்கெடியூல் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும், ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் ரிவிஷனுக்காகவும் இருக்கும். அவ்வளோதான்ப்பா. ஸோ இப்போ முடிஞ்சா சயின்ஸு, மேக்ஸு, ஜிகே, தமிழ் இதெல்லாம் ஓரளவு வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கா? லைட் ஏன் எரியல? ஓகே, லைட் எரியல. ஓகே, இப்போ புரிஞ்சு இல்லை உங்களுக்கு? எதுக்கும் பயம் இல்லை. தேர்டு வீக் நீங்கள் பாருங்கள், நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ வந்து எப்படி நீங்கள் தமிழுக்கும் ஜிகேக்கும் பயப்படாமல் இருக்கீங்களோ, அடுத்த வாரம் மேக்ஸுக்கும் சயின்ஸுக்குமே பயப்படாமல் இருப்பீங்க. இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. சார் நடுவில் பொங்கல் வருதே சார், என்ன பண்ணுறது? பொங்கல், தீபாவளி, நம்ம போஸ்டிங் வாங்குற வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் வந்து ஒதுக்கி தான் ஆகணும். ஆனால் நமக்கு வீட்டில் கமிட்மெண்ட் இருக்குமே, நாம் ஒதுக்குனாலும் வீட்டில் ஒதுக்க முடியாதுல்ல. ஸோ கொஞ்சம் அங்கேயும் இன்வால்மெண்ட் பண்ணி இங்கேயும் பண்ணுங்கள், வேறு வழி கிடையாது. இப்போ பாருங்க, நானே ஊருக்கு போக வேண்டியது, இந்த இடத்துல நான் பொங்கலுக்கு நான் வரமாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே எக்ஸாம் டைமில் தம்பி வரமாட்டார் அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை, சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் நமக்கு எதுவும் கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும். பட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வீடு க்ளீன் பண்ணணும், ஒர்க் இருக்கும், எல்லாமே இருக்க தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் இதுலேயும் டச் வந்து விடாமல் கொஞ்சம் அப்படியே அப்படியே டச் பண்ணி அப்படியே வந்துருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இதுக்கு ஷோ பக்கத்து கிருஷ்ணன். Thank you.